எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். பிரபஞ்சத்தின் விதிகளை ஈர்த்து நல்லது எப்படி நடக்கும் என்பதை பற்றி மிக முக்கிய ஒரு நேரத்தை பற்றி இந்த பதிவிலே காண இருக்கிறோம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். பிப்ரவரி மாதம் 10, 2024 சோபகிருது தை மாதம். இந்த தை மாதத்தில் 9ஆம் தேதி அன்று அமாவாசை, தை அமாவாசையாக வருகிறது. பித்ருக்களுக்கான கடமை உங்களுக்கு அந்த பித்ரு கடன் இருந்தால் நிச்சயமாக அந்த பித்ரு கடனை செய்திருக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களுடைய முன்னோரை நினைந்து வழிபாடு செய்து இருக்க வேண்டும். இப்படி இருக்கும் பட்சத்தில் நான் சொல்லக்கூடிய 10ஆம் தேதி அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்த வேளையிலே வரக்கூடிய இந்த நேரத்தில் 2 மணி நேர தியானத்தை செய்யும் போது ஒன்றை வேண்டி ஒற்றை இலக்கை மனதிலே வைத்து செய்யும் போது மிகப்பெரிய லாபங்களை பெறக்கூடிய அமைப்பு. காலபுருஷ தத்துவத்திலே 10ஆம் இடமான மகரத்திலே சூரியன் இருப்பதுதான் மகர மாதம். இதற்கு தை மாதம் என்று பெயர். இந்த தை மாதத்திலே சூரியன் பித்ருகாரகன், தந்தைக்கு அற்புதமாக தந்தையினுடைய காரகங்களை எல்லாம் கொண்டிருக்கக்கூடியவன், தாய்க்கு காரகமாக இருக்கக்கூடிய சந்திரன், இந்த இரண்டும் ஒன்றாக இணையக்கூடிய ஒரே நிலையிலே நேர்கோட்டிலே பூமியோடு இணையக்கூடிய அந்த தருணம் தான் அமாவாசை. ஒவ்வொரு மாதமும் வரும். அமாவாசை என்பது ஆண்களினுடைய மன நிலையை கட்டுப்படுத்தும். பெண்கள் அவர்களுடைய உள்ளத்தின் இருக்கக்கூடிய விஷயத்தை ஏதோ போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடிய சூழ்நிலையை கூட ஏற்படுத்தும். இப்படி இருக்கக்கூடிய அந்த அமாவாசை நேரத்தில் அமாவாசை முடியக்கூடிய தருணத்திற்கு முன்பாக 1 மணி நேரம், பின்பாக 1 மணி நேரம், அமாவாசை பௌர்ணமி ஆகிய திதிகள் முடிவுக்கு 1 மணி நேரம் முன்னும் 1 மணி நேரம் பின்னும் ஆக 2 மணி நேரமும் சோடசக்கலை நேரமாக ஒவ்வொரு மாதமும் 2 முறை அமைகிறது. இந்த சோடசக்கலை நேரத்திலே தியானத்திலே இருந்து 2 மணி நேரத்தில் ஏதாவது ஒரு 5 நொடிகள், இதற்குள் வரக்கூடிய ஒரு 5 நொடிகளில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மூவரும் மும்மூர்த்திகளும் இணைந்து நீங்கள் நினைப்பதை பெறுவதற்கான அருளை தருகிறார்கள் என்பதுதான் சித்தர்கள் சொல்லி இருக்கக்கூடிய அருள் வாக்கு. இது February 10, 2024 அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்த வேளையிலே வருகிறது. 3:34 AM முதல் 5:34 AM அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலே வருகிறது. பெரும்பாலும் பிரம்ம முகூர்த்த நேரத்திலே செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பலிதமாகும். இப்போது ஒரு தொழில் வளர்ச்சியை அல்லது கடன் அடைய நீங்கள் வேண்டும் போது நிச்சயமாக நடக்கும். அது மட்டுமல்ல, 2 மணி நேரம் தியானம் என்பதே மிகப்பெரிய ஒரு மன நிம்மதியை தர, ஏதேனும் உடல் ரீதியாக பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து வெளிவர, இந்த தியான நிலையிலே இருந்து ஒன்றை வேண்டும் போது உங்களுக்கான மன மகிழ்வு நிம்மதியெல்லாம் தொடர்ந்து வரக்கூடிய அமைப்பு. இந்த நேரத்திலே உங்களுடைய உடல் தூய்மை உள்ள தூய்மையோடு இருக்கக்கூடிய இடத்திலே தூய்மையாக நறுமணம் கமழும் ஏதேனும் ஒரு மலரையோ அல்லது வாசனை பொருட்களையோ வைத்து இறைவனுடைய படம், அது உங்களுக்கு பிடித்த இறைவனுடைய படம் அல்லது இறைவனுடைய நிலையிலே ஒரு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வது என்பது அற்புதத்தை தரும். இது உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லோருக்கும் பொதுவான ஒரு நிலையாக இருக்கிறது. இதன் மூலமாக பூர்வ ஜென்மத்தின் புண்ணிய பலன்களை நீங்கள் உணரக்கூடிய அமைப்பை நீங்கள் பெறுகிறீர்கள். ஆகையினாலே நினைத்தது நிறைவேறும். காரணம், பிரபஞ்சம் உங்களுக்கு எதை தர வேண்டும் என்று நினைக்கிறதோ, எதை இந்த பிரபஞ்சத்திலிருந்து நீங்கள் பெற வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதற்கு ஒரு அற்புதமான வழியை இந்த அமாவாசை பௌர்ணமி நேரங்களிலே ஒரு நேர்கொண்ட பாதை என்பது ஏற்படுகிறது. இறைவனோடு அல்லது இறை அம்சங்களோடு தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்பை இந்த நேரம் தருகிறது. ஆனால் 1 மணி நேரம் 2 மணி நேரம் என்று இருந்தாலும் கூட இதற்குள் ஏதோ ஒரு 5 சொடக்கு போடக்கூடிய நேரத்தில் தான் உங்கள் தலையின் மீது இந்த சக்திகள் உங்களுக்கு தேவையானவற்றை தரக்கூடிய ஆசையை தரும் என்பார்கள். ஆகையினாலே ஒரு 2 மணி நேரம் தியானத்திலே ஒரே விஷயத்தை, ஒரே சிந்தனை, ஃபோக்கஸ் என்பது ஒரு விஷயத்தின் மீது இருக்க வேண்டும். இதன் மூலமாக நீங்கள் ஒரு விஷயத்தை கூர்ந்து செய்யக்கூடிய அமைப்பையும் பெறுகிறீர்கள். எனது அன்பு நேயர்களே, இதை கடைபிடிப்பதன் மூலமாக தன லாபத்தை பெறுவதற்கான, தொழில் ஏற்றத்தை பெறுவதற்கான, ஏதோ ஒன்றை எதன் மூலமாக மற்றவற்றையெல்லாம் நீங்கள் கட்டமைத்து விட முடியுமோ அதை வேண்டும் போது மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பை இந்த அமைப்பு என்பது தரும். மேலும் இந்த நாளின் சிறப்பு என்னவென்றால், இது இந்த உத்தராயண காலத்திலே வரக்கூடிய முதல் அமாவாசையாக இருக்கிறது. தை அமாவாசை பித்ருக்களினுடைய அருளும் ஆசியும் இணைந்தே வரக்கூடிய மிக சிறந்த அமாவாசைகளுள் இது ஒன்று. 3 முக்கிய அமாவாசைகளுள் இந்த தை அமாவாசை என்பது பித்ருக்களுக்கான கடமையை செய்ய தவறாமல் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அமாவாசை. மேலும் சனிக்கிழமையிலே வருகிறது. சனி பகவானினுடைய பார்வை பிடியிலோ அல்லது ஏழரை சனியிலோ அஷ்டம சனியிலோ அர்த்தாஷ்டம சனியிலோ இருக்கக்கூடியவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு வரத்தை தரும். அதிலிருந்து ஒரு மாற்றத்தை, ஒரு ஏற்றத்தை நோக்கிய ஒரு பயணத்தை தரக்கூடிய அமைப்பு. அதேபோல் Dubai, United Arab Emirates, Abu Dhabi போன்ற இடத்திலே February 10 அதிகாலை 1:58 AM முதல் 3:58 AM வரை இந்த சோடசக்கலை நேரமானது அமைந்திருக்கிறது. ஆஸ்திரேலியா சிட்னியிலே February 10 8:58 AM முதல் 10:58 AM வரை இந்த சோடசக்கலை நேரம்.
New York City, United States of அமெரிக்காவிலே February 9 4:58 PM முதல் மாலை வேளை 6:58 வரை இந்த சோடசக்கலை நேரம். சிங்கப்பூர், மலேசியா இந்த பகுதிகளுக்கு February 10 5:58 காலை AM முதல் 7:58 AM வரை. ஆஸ்திரியா நாட்டிலே வியனா இந்த தலைநகரிலிருந்து பலர் கேட்கக்கூடிய இந்த நேரம் ஆகையினால் இதை தருகின்றேன். February 9 10:58 PM முதல் 12:58, இது மறுநாள் காலை உதயமாகிவிடும். ஆகையினாலே 9, 10 ஆகிய தேதிகளில் இங்கு அமைந்திருக்கிறது. ஜப்பான் தலைநகர் டோக்கியோவிலே February 10 அதிகாலை 6:58 முதல் 8:58 AM வரை சோடசக்கலை நேரம் இருக்கிறது. உங்கள் ஊரிலே சோடசக்கலை நேரத்தை குறிப்பாக அறிந்து கொள்வதற்கு உங்களுடைய உள்ளூர் பஞ்சாங்கங்கள் அல்லது ஆன்லைன் பஞ்சாங்கங்களிலே அமாவாசை திதி எப்போது முடிவடைகிறது என்று பாருங்கள். உதாரணமாக ஒருவேளை காலை 10 மணிக்கு அமாவாசை திதி முடிவடைகிறது என்று போட்டிருந்தால் அதற்கு முன்பாக 9 மணி முதல் 11 மணி வரை இந்த சோடசக்கலை நேரமாக அமையும். இந்த சோடசக்கலை நேரத்தில் 2 மணி நேரத்திற்குள் ஏதோ ஒரு 5 சொடக்கு போடும் நேரம்தான் அந்த அற்புதத்தை செய்யும் நேரம். ஆகையினாலே 2 மணி நேரம் மன அமைதியாக இருந்து ஒரு விஷயத்தை வேண்டுவது என்பது மிகப்பெரிய அற்புதத்தை தரும். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.